Hi friends, welcome to Kitchen Climate. என் பையனுக்கு ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அவனுக்கு லஞ்ச் பாக்ஸ் வாங்குறதுக்காக டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்க சரவணா ஸ்டோர் பாத்திர கடை வரைக்கும் நான் போயிருந்தேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் பாத்திர கடையில் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படிங்கிற ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட வீடியோ எண்டில் என்ன பாத்திரங்கள்னு காட்டியிருக்கேன். ஸோ வீடியோவை இப்போ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் போனோடனே பூஜைக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் வாங்குறது பழக்கம். அது முதல்ல வாங்கிட்டு அப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இரும்பு கடாய் இருக்கிற இடமெல்லாம் போய் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு போயிருந்ததெல்லாம் வாங்கிட்டேன். ஆனால் கடைசியாக வந்து நான் ஒரு கடாய் கேட்டிருந்தேன். அந்த சைஸ் நான் கேட்டது அங்கே வந்து அவைலபிளாக இல்லை. அதுக்காக பக்கத்துலேயே வந்து ரத்னா ஸ்டோர் பாத்திர கடை இருந்தது, அங்கே போயிருந்தேன். ஸோ அங்கேயும் வந்து கிடைக்கல. சரி எங்கள் ஏரியாவிலே செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன். நான் வந்ததுக்கப்புறம் இப்போ சரவணா ஸ்டோரில் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் வாங்கியது வந்து பிள்ளையார் மனை, பித்தளை மனை இது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் not eight. மற்ற பாத்திரங்களோட விலை எல்லாமே நான் ஸ்க்ரீனில் கொடுத்துறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு உருளி, பூ போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு இதை நான் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப நாள் வாங்கணும்னு காசெல்லாம் சேர்த்து வச்சுருந்தேன். ஸோ அதனால் இந்த உருளியும் ஒரு மனையும் முதல்ல வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள் ஃபில்டர், காய்கறி வாஷ் பண்ணுறது, ஸோ மற்றது ஏதாவது ட்ரெயின் பண்ணுற மாதிரி ஐட்டம்லாம் வேணும்னா இந்த பாத்திரம் வந்து உடஞ்சிருந்தது என்னோடது. ஸோ அதுக்காக இது ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்ததாக வந்து பையனுக்கு டிஃபன் பாக்ஸ் வந்து வாங்குறதுல இன்றைக்கி வந்து நான் தனித்தனியாக வாங்கலை, ஒரு கேரியராகவே வாங்கிட்டேன். தனித்தனி பாக்ஸில் வந்து லஞ்ச் பேக் பண்ணும்போது அது பாக்ஸ் வந்து சரிஞ்சு விழுந்துருதுமா அப்படின்னு சொன்னால், அதனால் இந்த மாதிரி நான் கேரியராகவே வாங்கிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு தோசை இரும்பு தவா ஒன்று வாங்கியிருக்கேன் கைப்பிடியோடு. என் பையனுக்கு வந்து எக் ஆம்லெட்லாம் போடணுன்னா தோசைக்கல்லே யூஸ் பண்ணிகிட்ருக்கான். ஸோ அதனால் தனியாக இருக்கட்டுங்கிறதுக்காக இந்த தோசை தவா இரும்பில் நான் வாங்கியிருக்கேன். இது இனிமே தான் வந்து பழக்கணும். அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதோட ப்ரைஸும் நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு கேக் மோல்டு, இந்த சைஸ் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கேன். அவ்வளோதாங்க. நான் வந்து கடைக்கு போய் எல்லாத்தையும் வாங்குகிற ஆள் கிடையாது. என்ன தேவையோ அதை மட்டும் லிஸ்ட்டு போட்டுட்டு போய் வாங்குவேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வாங்கின இந்த பொருட்களோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் சம்திங் வந்தது. அப்புறம் மிஸ் பண்ண பாத்திரங்கள் எல்லாமே வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பாத்திர கடைங்களில் ஒரு ரெண்டு மூணு கடை தேடி நான் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பாத்திரங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you friends.